பாரதிய ஜனதா ஆட்சி செய்யும் மாநிலங்களில் சாலை வசதி மிகவும் மேம்பட்டு உள்ளது. போற்றுதலுக்குரிய பல யுக்திகளை பயன்படுத்தி, பாராட்டுதலுக்குரிய பல அற்புதமான அறிவியல் அற்புதங்களை பயன்படுத்தி அவர்கள் இந்த தேசத்து மக்களுக்கு அர்ப்பணித்து உள்ள சாலைகளை பாருங்கள். இதன் மூலம் அவர்களின் அபரிதமான அர்ப்பணிப்பு உணர்வு, மக்கள் பணி தெளிவாக தெரியும். வட மாநிலங்களில் சில குறிப்பிடத்தக்க நகரங்களில் அமைந்துள்ள இந்த சாலைகள் பாரதிய ஜனதா சர்க்காரின் நல்ல ஆட்சிக்கான ஓர் அளவுகோல். இதனை பார்த்து அப்படியே கடந்து போகாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் சாலை வசதிகள் எப்படி உள்ளது என்ற பெருமையை தவறாமல் பறைசாற்றுங்கள்.